ஃபீமேல் தெரப்பி இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து அந்த மேல் வந்து அவர் போவாங்க. அதுமாரி அவங்களுடைய லவ்வரா இருப்பாங்கல்ல, அவங்க மேல் தரப்பு கிட்ட வருவாங்க. ஸோ நாங்கள் இப்பயே கல்யாணம் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, எங்களுக்குள்ள அந்த ஒரு இது இருக்காது. நாங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டில் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கட்டும். அந்த ஃபர்ஸ்ட் நைட்டில் நான் அவங்கள அனுபவிப்பேன், அது போதும் எனக்கு. உனக்கு பிடிச்ச பையன் நீங்கள் அனுபவிங்க, எனக்கு பிடிச்ச பொண்ணை நான் அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஒய்ஃப் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு இருக்குது, அதுவும் இருக்குது. இது வந்து லவ்வரே மாற்றிக்கிறாங்களே அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க என்னை கூப்பிட்டு மசாஜ் பண்ண சொன்னாங்க. நான் பண்ணேன். அவங்க சொல்லிட்டாங்க, எடுத்த உடனே சொல்லிட்டாங்க, இவங்க வந்து எங்கள் லவ்வரு, அவங்களுக்கு வந்து நீங்கள் தான் பண்ணணும். ரொம்ப அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் ட்ரெஸ் ஆகுறங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணியிருக்கான். இவனும் நியூடாக ஆகிட்டு இருக்கான்.
ஹாய் ஹலோ ரெஃப்ளெக்ட் நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப் ஆர்டிஸ்ட், செலிபிரிட்டிக்கெல்லாம் மேக்கப் பண்ணிட்டு இன்னைக்கு இன்ஸ்டாகிராம், யூடியூப் திறந்தாலே இவர் வீடியோஸ் தான் வந்து ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஒரு Massage therapist கூட எஸ் Iniyan பிரதர் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் பிரதர்.
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
எப்படி நல்லா இருக்கிறேன். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
Super brother. நிறைய விஷயம் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். கண்டிப்பா எல்லாமே வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு நிறைய புதுசு புதுசாக விஷயம் நார்மலைஸ் ஆகின்ற மாதிரி போயிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மசாஜ் அப்படின்ற ஒரு விஷயம் எப்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு பிரதர்? இந்த ஒரு விஷயம்.
இது மசாஜ் பண்ணுறது வந்து இப்போ இல்லை, அரசர் காலத்தை விட்டு அப்போலேருந்தே தான் இருக்குது.
ஓகே.
அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரே சேமாக தான் இருக்குது. என்னென்னா அந்த காலத்தில் வந்து ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு மசாஜ்னா அரசருக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னன்னா இதில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு செக்ஸ் தெரப்பியோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இன்க்ளூட் ஆகிட்டு இப்போ அது வேற ஒரு இதுக்கு போயாச்சு.
ஓகே. அதான் இப்போ நிறைய விஷயம் புதுசு புதுசாக நம்ம கேட்குறோம், பார்க்குறோம். என்னென்ன மாதிரி சர்வீஸ்லாம் வந்து இருக்கு பிரதர் மசாஜ்ன்ற போது?
ஆக்சுவலி வந்து மசாஜில் வந்து இப்போ எப்படின்னா உங்களை வந்து ஜஸ்ட் வந்து ஒன்று பெயின் ரிலீஃப். அது வந்து வந்து என்ன இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மாதிரி ஃபீல் வந்து ஒரு மாதிரி பண்ணுவோம்ல, அது வந்து ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தான் மசாஜ். நம்ம தனியாக இருக்கிறதாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு பாடி வந்து ஒரு பெயின் ரிலீஃப் பண்ணுறதுக்காக தான் மசாஜ் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து இப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் நம்ம நீங்கள் சமீப காலமே என்ன இன்டர்வியூலாம் பார்த்துருப்பீங்க, இந்த மசாஜ் வச்சு தான் செக்ஸ் ரிலேட்டட் அந்த மாதிரி போச்சு. இதில் வந்து ஒரு ஹாப்பி எண்டிங்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அது ஃபர்ஸ்ட்லாம் இல்லை. அது ஏன் அப்படி வந்ததுன்னா வந்து என்னென்னா நம்மளுக்கு வந்து ஃபுல் பாடி நம்ம மசாஜ் பண்ணுறப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டெம்ப்ட் ஆகிடும். அந்த ஹீட் வந்து வெளியேறதுக்கான ஒரு அவுட்புட்டு தான் இந்த ஹாப்பி எண்டிங். அது வந்து ஹாப்பி எண்டிங் கிடையாது. நம்மளே வந்து போயிட்டு பண்ண சொல்லும், ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணி அதை அவுட் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து அது ஒரு தப்பான விஷயமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தொட்டு இந்த விபச்சாரம் அந்த மாதிரி போயிடுச்சு.
மசாஜ் ப்ராஸ்டிடியூட்ன்ற அளவுக்கு ரெண்டுமே ஈக்குவல், வித்தியாசமே இல்லாத அளவுக்கு இப்போ இருக்க இது.
ப்ராப்பரான மசாஜ் இன்னமும் இருக்குது, இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி பண்ற ஆட்கள் என்ன பண்றாங்க, இதை வந்து ஒரு வேவா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
ஓகேவா? இதில் போனால் இப்போ வந்து நீங்கள் தனியாக ஒரு ரூம் போட்டோ இது போட்டோ நீங்கள் பண்ணீங்கன்னா அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக தெரியும். பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்றது தெரியும். இதே நீங்கள் ஒரு மசாஜ் ஸ்டுடியோ வச்சுட்டு மசாஜ் பார்லர் வச்சுட்டு நீங்கள் அந்த விஷயத்தை இதில் புகுத்துனீங்கன்னா இது ஏதோ பார்லர் பண்ணுறாங்க, ஏதோ மசாஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி விஷயங்கள் நடக்குது. ஆனால் நான் இப்பயும் சொல்கிறேன், எல்லா மசாஜ் சென்டரும் எல்லாரும் சொல்கிறேன், இப்பயும் ப்ராப்பராக பண்ணுற massage centre எல்லாமே இருக்குது. ஆனால் இதை வச்சு மசாஜை வச்சு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த விபச்சாரம் அந்த அப்படி சொல்ல வரத எல்லாமே பண்ணிக்கிறாங்க, அவ்வளோ.
ஓகே. இப்ப பொதுவா இருக்கிற ஜெனரேஷன்ஸ் எடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த லவ்வர்ஸ் அப்படின்னு ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
எக்ஸ்சேஞ்ச், லவ்வர்ஸ் எக்ஸ்சேஞ்சுன்ற மாரி நெறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம், பார்க்கிறோம். அந்த மாரி அனுபவங்கள் நடந்திருக்குதா? நீங்க உங்க சைட்ல இருந்து ஓகே.
நான் நிறைய பார்த்துருக்கேன். எவ்வளோ நான் எனக்கு இந்த வர இப்போ மசாஜா நான் தெரப்பி நான் ஒர்க் பண்ணுற காலத்துலேயும் சரி, எனக்கு வர கிளைண்ட்ஸுங்க இருப்பாங்கள்ல, அவங்களே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வருவாங்க, லவ்வர்ஸாக வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபீமேல் தெரப்பி இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து அந்த மேல் வந்து அவர் போவாங்க. அதுமாரி அவங்களுடைய லவ்வராக இருப்பாங்கல்ல, அவங்க மேல் தெரப்பி கிட்ட வருவாங்க.
ஓகே.
இப்படி இந்த மாதிரி இருக்குன்னா நான் நிறைய கேர்ள்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா லவ்வர்ஸ் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பையனும் பொண்ணும் இருப்பாங்க. அவங்க வந்து அடிக்கடி இந்த மாதிரி பார்லருக்கு, எங்கள் பார்லருக்கோ இல்லை வேற எதுக்கோ போவாங்க. போகக்குள்ளே வந்து என்னன்னா அவங்களுடைய தேர்வே வந்து என்ன பண்ணாங்க, இப்போ ஒரு மேல்னா மேலே தேர்ந்தெடுப்பாங்க, ஃபீமேல்னா ஃபீமேலை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் அவங்களோட சாய்ஸ் வந்து அதுவாக இருக்காது. என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பயங்கரமான ஒரு பாண்டிங் லவ், ரெண்டு பேருமே அந்யூன்யமான லவ். ஆனால் அவங்களுக்கு என்னன்னா இந்த செக்ஷுவாலிட்டி அவங்களுக்கு பிடிக்கல. ஒரு ஹஸ்பண்ட், சாரி ஹஸ்பண்ட் நான் சொல்ல வரல, இந்த லவ்வருக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்களுடைய தாட் என்னன்னா, கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம இதுக்குள்ளேயே நம்ம இந்த மாதிரி செக்ஸ் விஷயங்கள்லாம் வச்சுக்கினா நம்மளுக்குள்ள ஒரு அன்பு இருக்காது, ஒரு க்ரஷ் இருக்காது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், <clears throat> வேற பார்லருக்கு போயிட்டு உனக்கு பிடிச்ச பையன் நீங்கள் அனுபவிங்க, எனக்கு பிடிச்ச பொண்ணை நான் அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி அந்த அவங்களுக்குள்ள ஒரு இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு அடிக்கடி இந்த மாதிரி மசாஜ் சென்டருக்கு போகிறது. அங்கே யாருன்னா ஒரு கேர்ள்ஸோ ஒரு பாய்ஸோ அவங்க தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணிக்கிறாங்க. நான் இதை கண் கூட பார்த்துருக்கேன். அவங்களுக்கு வேலையே இதே தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன, அவங்ககிட்ட நான் விசாரிக்கிறப்ப அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதுக்குள்ளேயே செக்ஷுவல் லைஃப் நாங்கள் இது பண்ணிட்டா எங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இருக்குது. ஸோ நாங்கள் இப்பயே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுங்க, எங்களுக்குள்ள அந்த ஒரு இது இருக்காது. நாங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டில் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள நான் அந்த செக்ஸ் உறவு இல்லை, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டில் நான் அவங்கள அனுபவிப்பேன், அது போதும் எனக்கு.
ஓகே.
இப்போதைக்கு அவங்க ஆசையை அவங்க நிறைவேற்றிக்க, என் ஆசையை நான் நிறைவேற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தெரிஞ்சே இதை பண்ணுறாங்க. ஆனால் வந்து என்னன்னா இதில் கொஞ்சமாக அவங்களுடைய லவ் கொஞ்சம் கூட குறையல. இது லவ் எக்ஸசைஸ் நிறைய இருக்குது. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்தாலும் இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கலாச்சாரம் மாதிரி அவங்க இப்போலாம் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
சென்னையில் நிறைய இருக்குது. அதேமாதிரி பப்பில் வந்து இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரியான பீப்புள் நீங்கள் நிறைய பார்க்கலாம் பப்பில்.
ஓகே. அதுதான் நீங்க சொன்ன மாரி பப்ல மே வந்து நெறைய பார்த்தீங்கன்னா, ஒய்ஃப் எக்ஸ்சேஞ்ச் அந்த மாரி விஷயங்கள்லாம் நெறைய போயிட்டு இருக்கு. லவ்வர்ஸ்
ஒய்ஃப் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு இருக்கு, அதுவும் இருக்கு. இது வந்து லவ்வரே மாற்றிக்கிறாங்களே.
இப்போ லவ்வர்ஸ்ன்றபோது நெறைய விஷயம் நீங்களும் கண்கூடா பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு நடந்த அனுபவங்கள் ஏதாச்சும் இருந்தா ஷேர் பண்ணுங்க.
ஆக்சுவலி எனக்கு இது மாதிரி தான். நான் சொல்லுவேன்ல, நான் பார்லரில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரீலான்சிங்காக நான் வந்து இதை பண்ணிகிட்டு இருந்தேன் Massage therapist. ஏன்னா வந்து ஆட் அந்த மாதிரிலாம் கொடுத்து நான் இது பண்ணேன். அப்போ எனக்கு ஒரு கிளைண்ட் வந்தாங்க. கிளைண்ட் வரக்குள்ள young people, young couple தான். கப்புள்னு சொல்ல முடியாது, அவங்க லவ்வர்ஸ் தான்.
ஓகே. ஓகே. எத்தன வயசு இருக்கும்?
அவங்க ஒரு காலேஜில் படிக்கிறாங்க. அப்புறம் இந்த பொண்ணும் வேறு ஒரு காலேஜில் படிக்குது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப லவ்வர்ஸு. அது இல்லாமல் இவங்க வந்து நல்ல ரிச் பீப்புள், அந்த ஃபேமிலியை சேர்ந்த பசங்க தான் அவங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ட்ரிங்க் பண்ணுவாங்க. இந்த பையனும் பண்ணுவாங்க, அந்த பொண்ணும் பண்ணுவாங்க.
ஓகே.
இவங்களுக்கு அந்த சண்டே, இப்போ சாட்டர்டே சண்டே எப்பயுமே அந்த காலேஜுக்குலாம் லீவ் வரும்ல. இவங்களுக்கு என்ன வேலைன்னா, சில பேர்லாம் வந்து என்னென்னா சுற்றுவாங்க, அங்கே போவாங்க, லவ்வர்ஸாக போயிட்டு ஒரு படம் பார்க்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 2-3 வருஷமாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் லெவல் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கோவா அந்த மாதிரி இடத்துல வந்து பட்டாயா அந்த மாதிரி பீச்சுக்கெலாம் போகக்குள்ள அங்கே இருக்கிற இந்த கல்ச்சரை அவங்க பார்த்துட்டாங்க. இது ஒன் டைம் நம்ம ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, இங்கே சென்னை இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, வராங்க. எனக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது, இது மாதிரி தான் நான் ஆட் கொடுத்துருக்கேன். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சொன்னாங்க, எனக்கு நானும் என் லவ்வருக்கும் எனக்கு மசாஜ் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி ஓகே ப்ரோ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே. நீங்க சிங்கிளா?
ம்.
நீங்க சிங்கிளா மசாஜ் பண்றது 2 பேரும்.
ஆனால் இல்லை, அவங்க ஃபஸ்ட்டு இந்த கதையை சொல்லல.
ஓகே.
நான் பண்ணணும்னு சொன்னாங்க. ஓகே, எப்பயுமே நம்மக்கிட்ட கப்புலாக பண்ணுவாங்க, இதுவாக பண்ணுவாங்க, ஃபேமிலியாக கூட பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
அது வந்து நார்மலாக தான் இருக்கும்.
ம்.
சரி அந்த மாதிரி கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நான் ஓகே அப்படின்னேன். அதுக்கப்புறம் அவர் இல்லை இல்லை ப்ரோ, நான் கொஞ்சம் பாதி தூரம் போயிட்டு பிறகு ப்ரோ எனக்கு வந்து என்னோட கேர்ள்ஸ் வேணும் ப்ரோ அப்படின்னு. இல்லை ப்ரோ நீங்கள் இப்போ தானே சொன்னீங்க எனக்கு நீங்கள் ஒரு ஆள் தானே வேணும் அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் திடீர்னு இந்த மாதிரி கேட்குறீங்களா அப்படின்னா, இல்லை ப்ரோ எனக்கு வந்து என்னென்னா நான் எனக்கு கேர்ள்ஸ் வேணும், என்னுடைய லவ்வருக்கு தான் வந்து ஜென் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு கேர்ள் வந்து நான் மசாஜ் தெரபிஸ்ட்டாக அவங்கள அரேஞ்ச் பண்ணேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு நானும் அவங்களும் சேர்ந்து அவங்க இருக்கிற இடத்த ஹோட்டல்ஸ் தான், ஒரு இடத்துக்கு போயிடும்.
ஓகே.
போயிட்டா ஹோட்டல்ஸில் வந்து ரூம் புக் பண்ணியிருக்காங்க. அது ரெசார்ட், அந்த பீச் ஓரத்தில் இருக்கிற ஒரு ரெசார்ட், அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க என்னை கூப்பிட்டு மசாஜ் பண்ண சொன்னாங்க. நான் பண்ணேன். பண்ணோடனே எப்படின்னா அவங்க சொல்லிட்டாங்க, எடுத்த உடனே சொல்லிட்டாங்க, இவங்க வந்து எங்கள் லவ்வரு, அவங்களுக்கு வந்து நீங்கள் தான் பண்ணணும், ஆனால் இந்த கூட்டின்னு வந்த பொண்ணை கூட தான் நான் பண்ணுவேன். நான் அவங்க லவ்வர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்காங்க, நல்ல ஹீரோயின் லுக்கில் இருக்காங்க. சரி ஓகே நம்மளை மசாஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டேன். இவர் வந்து என்ன ஒத்துக்குவாருன்னு தெரியல. அப்புறம் ஏன் கூட இந்த கேர்ள்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை கூட போயிட்டு மசாஜ் பண்ணுறாங்க.
ஓகே.
மசாஜ் பண்ணுறப்போ இவன் வந்து என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு இந்த சொல்ல நாங்கள் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லவே இல்லை இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே.
என் கூட போன கேர்ள் வந்து அவன் மசாஜ் பண்ணிட்டு இருக்கக்குள்ள இந்த பையன் என்ன பண்ணுறான், ரொம்ப அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் ட்ரெஸ் ஆகுறங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணியிருக்கான். இவனும் நியூடாக ஆகிட்டு இருக்கான். நியூடாக ஆகிட்டு இருக்கோன்னே இந்த பொண்ணு வந்து எனக்கு மசாஜ் கேர்ள் வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. அந்த ரூமில் இருந்துட்டு எனக்கு கால் பண்ணுறாங்க. பண்ண உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி இவர் வந்து கொஞ்சம் எல்லை மீறுற மாதிரி இருக்குது, ஏன்னா வந்து அப்படி கேட்குறாரு அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னோடனே அவர் என்ன சொல்கிறாரு, அந்த பொண்ணு வந்து ஃபோனில் என்கிட்ட பேசுகிறாங்க.
ம்.
அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, அந்த பையன் வந்து சொல்கிறான், என்னன்னா, அவர் பண்ணிட்டு இருக்கார்ல, இன்னொரு தெரப்பி அவர் பண்ணிட்டு இருக்கார்ல எங்கள் லவ்வர் கூட, அவர் என்ன வேணாலும் பண்ணிக்க சொல்லுங்கள், நீங்கள் வேணால் என்ன நீங்கள் வந்து எனக்கு ஓகேன்னா அவர் என்ன வேணாலும் பண்ணிக்க சொல்லுங்கள், அவங்க எல்லாத்துக்கும் ஓகே ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனில் சொல்கிறாரு.
ஓகே. ஓகே.
என்னென்னா அந்த பொண்ணை என்ன வேணாலும் பண்ணுறதுக்காக தான் அவர் அணைச்சி இருக்கிறதே, மசாஜுக்காக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி, அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்னென்னா இதெல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்ச் அது நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் தான் இது வருது.
ம். ஓகே.
அதுதான் நான் பார்த்துருந்தேன்.
ஓகே. இதனால இஷ்யூஸ் அந்த மாரி அவங்க 2 பேருக்குள்ள கப்புள் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்குள்ள அந்த மாரி.
இல்லை இல்லை, கப்புள் அண்டர்ஸ்டாண்டிங் இதில் அவங்க முழுமையாக இருக்குது. நான் அப்போ தான் பார்த்தேன், ரொம்ப முழுமையாக இருக்குது.
ம்.
கொஞ்சம் நார்மல் லவ்வர்ஸ் கூட இப்போ நீங்கள் ஒரு பையனாக கூட பேசினாலும் சரி, பொண்ணு வந்து வேற ஒரு பையனாக கூட, இந்த பையன் வந்து வேற பொண்ணாக கூட பேசினா ரொம்ப எப்படி பேச மாட்டாங்க, கையை அறுத்துக்குவாங்க, என்னென்னோ பண்ணுவாங்க. இதில் வந்து என்னென்னா பாடி டு பாடி அவங்க வந்து வேற ஒருத்தவங்கள அது தெரியுது நம்மளுக்குள்ள, அவங்களுக்கு தெரியும் இது உள்ள நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சே தான் அவங்க இதுன்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அந்யூன்யமாக அவ்வளோ லவ்வராக இருக்காங்க. என்னால் இது வந்து ஜீர்ணிக்கவும் முடியல. எப்படிடா இதெல்லாம் ஒருத்தவங்க பண்ண வச்சுட்டு இவங்க வந்து ஓகே இவங்க வந்து லவ்வர்ஸாக இருக்காங்க, அதுவும் அவ்வளோ ரொம்ப திக்காக இருக்காங்க. இப்போ பார்த்தா நான் அவங்க சமூகத்தில் வந்து நல்ல கப்புலாக தான் இருக்காங்க, கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க, கப்புலாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த பழைய எது இருந்ததோ, எப்படி லவ் இருந்தோ, அந்த பாண்டிங் இருந்ததோ, அதுவும் இதே அளவில் தான் இருக்குது.
ஓ!
அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனைகள்லாம் வரல. இதுக்கெல்லாம் எல்லாம் ஓகேன்ற ஆட்கள் அந்த செட் ஆஃப் பீப்புள் தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்க. நார்மலாக பிரச்சனை பண்ணுறவங்க, இது பண்ணுறவங்க, அவங்களாம் வந்து இந்த எக்ஸ்சேஞ்சுன்றத பேச்சுக்கே வர மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஓகே, எல்லாத்துக்கும் எனக்கு பிடிக்கும் இதுன்னு சொல்லிட்டு ஓகே பண்ணுறவங்க தான் இந்த மாதிரியான கேட்டகரியில் வருவாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற அந்த கேட்டகரியில்.
ஓகே.
இப்போ இந்த ரெண்டு லவர்ஸ் வந்தாங்களா கப்புள்னு சொல்லிட்டு, இவங்க வந்து என்னென்னா என்னை வந்து அடிக்கடி கூப்பிட ஆரம்பித்தாங்க, என்னையும் அந்த பொண்ணையும், இல்லை பேர் மாற்றிக்கிறதுக்காக.
ஓ! ரெகுலரா.
ஆமாம், ரெகுலராக வந்து அவங்க பண்ண ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க அந்த மாதிரிலாம் நான் இப்போ நம்மளுக்கு அந்த அந்த இது பிடிக்காது. அதெல்லாம் நான் ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன மாதிரி தெரபிஸ்ட்டாக இருக்கிறவங்க அவங்களாம் நான் அனுப்பிச்சி விடுவேன். அப்போ நான் பார்க்குறப்ப அவங்க வந்து இதுக்காகவே ஒரு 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 பார்ட்டி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்காக ஒரு பண்ணுறாங்க போல இருக்குது. அது கூப்பிட்டாங்க, சும்மா நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே இருக்கிற செட் ஆஃப் பீப்புள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே தான், எல்லாமே லவ்வர்ஸ், ரொம்ப லவ்வர்ஸ். இவன் பேர் அங்கே பச்சை குத்தி வச்சிருக்கான், அவன் பேர் பச்சை குத்தி வச்சிருக்கான், என்னென்ன இது ஒன்று. இதுக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃபுல்லாக லவ்வராக இருக்காங்க, ஃபுல்லாக அந்யூன்யமாக இருக்காங்க. ஆனால் அந்த பார்ட்டி தொடங்குறதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவன் அவன் லவ்வர் இல்லை, வேற வேற அப்படியே லவ்வர்ஸே அப்படி மாற்றிக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்ட்டி பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு அவங்க வந்து ட்ரிங்க்ஸு எல்லாமே அந்த இடத்துல நடக்குது.
ஓகே.
இப்படிதான் எவ்வளோ பேர் அந்த அவங்க அந்த அந்த பார்த்தேன்ல அந்த பேர், அவங்களுடைய ஃப்ரெண்டுங்க எல்லாமே இதே லெவலில் தான் இருக்காங்க.
ஓகே.
இதே செக்ஷுவல், இதே கான்டாக்ட், இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு அவங்களுடைய இதுவும்.